திருவாரூர் மாவட்டத்தில் பிளஸ் டூ தேர்வில் பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். திருவாரூர் புலிவலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு பதட்டம் இல்லாமல் தேர்வுகளை எழுதி வெற்றி பெற வாழ்த்துக்கள் தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டத்தில் மூன்றாம் தேதி முதல் தொடங்கும் பிளஸ் டூ தேர்வில் பதிமூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிளஸ் டூ வகுப்பு பொதுத் தேர்வு மூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் ஐம்பத்தி ஏழு தேர்வு மையங்களில் பிளஸ் டூ தேர்வு நடைபெறுகிறது. இதில் எழுபத்தி ஏழு அரசு பள்ளிகள், பதினான்கு அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் முப்பத்தி ஒன்பது தனியார் மெட்ரிக் பள்ளிகள் என மொத்தம் நூற்று முப்பத்தி ஒரு பள்ளிகளைச் சேர்ந்த ஆறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஒன்பது மாணவர்களும் ஏழாயிரத்து இருநூற்று நாற்பது மாணவிகள் என மொத்தம் பதிமூன்றாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது பேர் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வினை கண்காணிக்க ஆறு சிறப்பு பறக்கும் படை அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதும் ஐம்பத்தி ஏழு மையங்களில் தேர்வு நடைபெறுகிறது. இந்த தேர்வுகளை கண்காணிக்க கல்வித்துறை அலுவலர்கள் மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் தலைமையில் ஆறு சிறப்பு பறக்கும் படை அமைக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஏழு தேர்வு மையங்களில் நிலையான கண்காணிப்பு படை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து தேர்வு மையங்களிலும் போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வுகளில் எவ்வித முறைகேடும் நடைபெறாமல் கண்காணிக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தேர்வு மையங்களுக்கு தடையில்லா மின்சாரம், குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு மையத்தில் செல்போன், கால்குலேட்டர் எடுத்து செல்ல அனுமதி இல்லை. காப்பியடித்தல், அனுமதிக்கப்படாத துண்டு சீட்டுகள் எடுத்து செல்லுதல் போன்ற ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடும் மாணவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. திருவாரூரில் உள்ள தேர்வு மையங்களில் பிளஸ் டூ தேர்வு எழுத மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் வருகை தந்தனர். ஆசிரியர்கள் தேர்வு விதிமுறைகளை தெரிவித்து மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் புலிவலம் அரசு மேல்நிலைப்பள்ளி தேர்வு மையத்தில் பிளஸ் டூ தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் பார்வையிட்டு தேர்வினை பதட்டம் இல்லாமல் எழுதி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருவாரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன் உடனிருந்தார்.